Hi friends, welcome to my channel Jannal Akka. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா வகையான மசாலா பொடிகள் எல்லாமே அரைச்சி நம்ம வந்து ஹோம்மேடாக வந்து நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையே நலுங்கு மாவு வந்து எப்பயுமே ரெகுலர் யூஸ்க்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்குது. அதையும் இப்போ வந்து சேல்ஸ்க்கு போய்கிட்டு இருக்குங்க. சூப்பராகவே போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்க 35 வகையான மூலிகைகள் நம்ம சேர்த்துருக்கோம். அதை நல்லா வெயிலில் காய வச்சு இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதை பவுட்ரு பண்ண எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணாதான் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆனாதான் அதோட ஃபுல் பயனும் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டான அளவுகளில் சேர்க்கணும். ஒன்று கூட குறைய நம்ம போயிட்டாலும் வந்து அது முழுசாக நம்மளுக்கு வந்து பயன் அளிக்காது. இது எல்லா வகையான ஸ்கின் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுதுங்க. ஆண்களும் பெண்களும் தாராளமாக எல்லாருமே தடவலாம். இதில் மஞ்சள் சேர்த்துருக்க, ஆண்கள் தடவக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த ஹேர் தாடி மீசையெல்லாம் கொட்டிடும் அப்படி இப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் ஆகவே ஆகாதுங்க. கண்டிப்பாக இதை நல்லா நம்ம வந்து தடவிக்கலாம். ஸ்கின் நம்ம உடம்பு பூரா தேய்ச்சி குளிக்கலாம். நல்ல ஒரு நிறம் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா அரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும். ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஸ்கின் பிரச்சனைகள் கூட தீரும். மருக்கள், தேமல், அப்புறம் வந்து இந்த வெள்ளை வெள்ளையாக பார்த்தீங்கன்னா வரும். இப்போ வந்து ஹைஜீனிக்கான ஃபுட்டு வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து குழந்தைகள் சாப்பிட்றதில்ல. பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்குறதுல சாப்பிட்றதுனாலே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெள்ளையாக கைகளில், கால்களில், அங்கங்கே மூஞ்சிகளில் சின்ன சின்னதாக வரும். சின்ன சின்னதாக வரும்போதே நம்ம பார்த்து இந்த மாதிரி வந்து சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து செஞ்சு இன்டேக்காகவும் சரி, நம்ம வெளியிலையும் சரி நல்லா வந்து அதை நம்ம கொடுத்து கவனிச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே அது சரியாகும். பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சின்னதுலேயே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையான ஸ்கின் ப்ராப்ளத்தையும் நல்லா தீக்குதுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வகையான மூலிகைகள் சேர்த்துருக்கோம். இது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இந்த திரவிய பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாசனையான ஒரு பட்டை இது கூட நம்ம சேர்த்துருக்கோம். 35 வகையான மூலிகையிலையுமே நம்மளோட பேக்கெட்டில் வந்து நம்ம வந்து அடிச்சிருக்கோம். அது ஒன்று ஒன்றே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து 6 மாத பிள்ளையிலேருந்து, அதாவது பிறந்த குழந்தையிலேருந்தே நாங்கள் தடவிக்கிட்டு தாங்க இருக்கோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா காலத்துலேருந்தே இது வந்து ரெடி பண்ணி எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இது குளியல் பொடி இது. இதை வந்து நாங்களும் சின்ன பிள்ளையிலேருந்து தடவிக்கிட்டு வரோம். இப்போ எங்கள் குழந்தைகளுக்கும் நாங்கள் தடவிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம சேல்ஸுக்கும் கொடுக்குறோம். நீங்கள் வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். 50 கிராம்லேருந்தே கிடைக்கிதுங்க. கிலோ கணக்கு வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். யார் வேணும்னாலும் தாராளமாக நாங்கள் அது வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு பேமெண்ட் வந்ததுமே உங்களுக்கு டெலிவரிக்கு அனுப்பிடுவோம். அதனால் எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நீங்கள் வந்து டெலிவரி அதாவது வாங்கலாம், அந்த பொடி வாங்கலாம். பாருங்கள், இந்த பாப்பாவுக்கு நாங்கள் ரெகுலராக தேய்க்கிறனால அது வந்து பெருசாக அவளுக்கு டிஃப்ரெண்ட் இல்லை. அதனால் அழுகாமல் சூப்பராக உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கா. இது கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஊற வச்சுட்டு ஃபேஸ் மாஸ்க்கு கூட போடலாம். பெரியவங்களுக்கு இது கூட நீங்கள் தயிர், பால், தேன் இப்படி ஏதாவது ஒன்று ஃபேஸ் மாஸ்க்குக்கு எது உங்களுக்கு தேவையோ அது கூட வந்து கலந்து நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்காகவும் பண்ணலாம், இல்லை குளிக்கையில் டெய்லி யூஸ்க்கும் நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், நாங்கள் வந்து லைவாகவே தான் உங்களுக்கு காட்டியிருக்கோம். தடவி இதை உணர்ந்ததுமே அதை கழுவி காட்டுறோம். அவளுக்கு தேய்ச்சதுக்கு முன்னாடி இருந்த முகமும் இப்பயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோனஸும் ஒரு பிரைட்னஸும் இது கிடைக்கிது. தொடர்ந்து தடவிக்கிட்டு நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நிறம் வந்து நல்லா கிடைக்கும். இது வந்து அரிக்கும், இந்த மாதிரி ஒரு மாதிரி செய்யும், இரிட்டேஷன் எதுவுமே கொடுக்காதுங்க. தாராளமாக தடவலாம். எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்கும் ஏற்ற ஒன்று தான். தாராளமாக தடவலாம். நீங்கள் பாருங்கள், அது பாப்பாவுக்கு நல்லாவே தெரியும். மொதல் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கிடைக்குது. அந்த மூக்கிட்ட நெத்திக்கிட்டீங்களா பார்த்தீங்கன்னா மினுக்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்கையிலேயே லைட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் லைவாக தான் நான் எடுத்திருக்கேன். சாதாரண செல் கேமராவில் தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பார்க்கையில உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். மேலே தடவாத இடத்துல கொஞ்சம் டேன் ஆகும், தடவுன இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு பிரைட்னஸ், லைட்டான ஒரு பிரைட்னஸ் கிடச்சிருக்கு. தொடர்ந்து தடவும்போது நல்லாவே நிறம் போடுங்க பிள்ளைகளுக்கு. எல்லா வகையான ஸ்கின்னுக்கும் ஏற்றது. அதுக்காக நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், தைரியமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். குளிச்சா ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் குளிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த டே பூராமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாகவும் ஸ்மெல்லும் இருக்குங்க. நல்ல ஸ்மெல் இருக்கும். இந்த வேர்வை ஸ்மெல் இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து அது நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுவீங்க, ரிவ்யூ நீங்களே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.